நீங்கள் இணைந்திருப்பது Jeeva Tamil சேனல். இது என்றென்றும் தமிழ். இன்னைக்கு நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆன்டன் செகாவ் அப்படிங்கிற ஒருத்தரை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். யார் இந்த ஆன்டன் செகாவ்? ஆன்டன் செகாவ் ரஷ்யாவில் பிறந்த ஒரு மகத்தான கதை சொல்லக்கூடிய, சிறுகதையில் மிக சிறப்பாக கதை சொல்லக்கூடிய ஒரு நபர். இவரோட கதை பார்த்தீங்கன்னா 32 மொழிகளில் இவருடைய சிறுகதைகள் வந்திருக்கு. அது மட்டும் இல்லை, இவருடைய வாழ்க்கையில் எவ்வளவு வலிகள் நிறைந்த ஒரு வாழ்க்கையாக இருந்தது, அதை அவர் எப்படி கடைசி வரைக்கும் அவருடைய வாழ்க்கை வலிகள் நிறைந்ததாக இருந்ததா, அவர் ஜெயிச்சாரா அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் நன்றி. புதிதாக வரக்கூடிய நண்பர்கள் அனைவரும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆன்டன் செகாவ் பார்த்தீங்கன்னா ஒரு எளிமையான குடும்பத்தில் பிறக்கிறாரு. அவரோட அப்பா பார்த்தீங்கன்னா பலசரக்கு கடை தான் வச்சிருக்காரு. இன்னொன்று என்னென்னா, இவரோட அப்பா எப்போவுமே இவங்களை அடிச்சுக்கிட்டே இருக்காரு. காரணம், இவங்களுக்கு நிறைய அந்த கடையில், பலசரக்கு கடையில் வேலை வாங்கிறது, காலையிலேயே 3 மணிக்கு எழுப்பி விட்டு சர்ச்சைக்கு போகணும் அப்படின்னு சொல்லி சர்ச்சில் போய் பாட்டு பாடணும்னு சொல்லி எழுப்பி விட்டுறது. இந்த மாதிரியான கொடுமைகளை அவர் குழந்தை பருவத்திலிருந்தே அவர் ரொம்ப ஆன்டன் செகாவ் அனுபவிக்க வேண்டியதாக இருந்தது. அது மட்டும் இல்லை, இது ஒரு பக்கம் இருந்தது அப்படின்னு சொன்னாக்க, பள்ளிக்கூடத்தில் ஆசிரியர்கள் தொல்லை வேற. அதனால் எதிர்காலத்தில் ஆன்டன் செகாவுக்கு ஆசிரியர்களை பார்த்தாலே பிடிக்கிறதில்ல. தன்னோட எதிரில் ஆசிரியர்கள் வந்தால் கூட தன்னோட முகத்தை திருப்பிக்கிட்டு போகக்கூடிய அளவில் அவர் பாதிக்கப்பட்டிருந்தார். சரி, இவருடைய அண்ணன்கள்லாம் எப்படி இருந்தாங்க அப்படின்னாக்க, அவங்க இவரோட மோசமான ஒரு நிலையில் இருந்தாங்க. அவங்க குடிகாரர்களாகவும் பெண் பித்தர்களாகவும் இருந்தாங்க. இப்படிப்பட்ட ஒரு குடும்பத்தில் தான் ஆன்டன் செகாவ் பிறந்திருந்தார். ஒரு கட்டத்தில் என்னாச்சு அப்படின்னாக்க, ஆன்டன் செகாவ் அவங்களோட குடும்பம் வாங்கியிருந்த கடனுக்காக ஆன்டன் செகாவை அந்த கடன்காரங்கள்ட்ட வித்துடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க எங்கே போனாங்க அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாமல் போனது. அந்த ஊரை விட்டு போயிட்டாங்க. ஆன்டன் செகாவை கடனுக்கு வித்தாச்சு. இப்படி இருந்த கட்டத்தில் அந்த கடனை எல்லாம் அடைச்சி அவர் அரசாங்க உதவிகளால் அவர் மருத்துவ படிப்பை படித்து முடிக்கிறாரு. ஒவ்வொரு கிராமமாக போய் அவர் மருத்துவம் பார்க்குறாரு. வெறும் 3 ரூபில் வாங்கி கொண்டு ஒவ்வொரு கிராமத்துலேயும் போய் அவர் மருத்துவம் பார்க்குறாரு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவருடைய வறுமையை போக்கணும் அப்படின்னு சொல்லி தான் அவர் கதை எழுத ஆரம்பிக்கிறாரு. ஆனால் காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா அந்த வறுமையை போக்கிக் கொள்வதற்கு மட்டுமல்ல, இந்த சமூகத்தில் நடக்கக்கூடிய வழிகளை பதிவு செய்யவும் அவர் கதைகளை எழுதினாரு. வாழ்க்கைதான் எல்லாவற்றையும் விட பெரியது, தனிமையில் இருப்பதை விட வாழ்ந்து மடிவதே மேலானது, இணைந்து வாழ்தல் தான் பெரிது அப்படிங்கிற அந்த கருத்தை பதிவு செஞ்சாரு. அவருடைய வாழ்க்கையெல்லாம் எப்படி இருந்தது அப்படின்னா, குற்றவாளிகளோட மெல்லிய பக்கங்களை பற்றி கவலைப்படக்கூடியதாகவும் இருந்தது. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொடிய காச நோயோடு குற்றவாளிகள் இருக்கிற சைபீரிய சிறையில் போய் அவர் அந்த குற்றவாளிகள் படுகின்ற வேதனைகளையும் அந்த வலிகளையும் பதிவு செய்து அதை தன் நண்பர்களுக்கு கடிதங்கள் மூலமாக அனுப்பினார். ஷாக்லைன்கிற ஒரு தீவில் ஒரு பெரிய திறந்த வழி சிறையில் அந்த குற்றவாளிகள் பட்ட துன்பங்களை அவர் பதிவு பண்ணார். அது A Journey to the End of the Russian Empire அப்படிங்கிற புத்தகத்தில் பதிவு செஞ்சார். அதற்கு பிறகு என்னன்னா, அவர் ஓல்காங்கிற ஒரு பெண்ணை ஃபஸ்ட்டு முதன் முதலாக திருமணம் பண்ணிக்கிறாரு. அந்த பெண்ணு என்ன பண்ணுறா, முதல்ல கர்ப்பமாகறா. கருச்சிதைவு ஏற்பட்டு அவளுக்கு அந்த கரு ஆனது நிலைக்கல. ஸோ இதை காரணம் காட்டி அந்த ஓல்காங்கிற பெண்ணு ஆன்டன் செகாவ் அவர்கள்ட்ட இருந்து விலகிடுறா. அதுக்கப்புறம் லிடியாங்கிற ஒரு பெண்ணுக்கிட்ட அவருக்கு ஆண்டான் செகாவுக்கு காதல் வருது. அந்த பெண்ணுக்கு இவர் மேலே காதல் இல்லை, இருந்தாலும் அவருடைய நண்பரோட காதல் ஏற்பட்டு அவளும் ஆண்டான் செகாவிட்ட இருந்து விலகி போறா. ஆன்டன் செகாவ் லிடியாங்கிற அந்த பெண்ணை ஒரு 4-5 முறை அவர் சந்திச்சிருக்காரு. ஆண்டான் செகாவை பொறுத்த வரைக்கும் லிடியாவை காதலிச்சாரு. பட் அந்த லிடியாங்கிற பெண் வந்து ஆண்டான் செகாவை கடைசி வரைக்கும் அவங்க காதலிக்கவே இல்லை. இந்த சூழ்நிலையில் அவருக்கு வந்து காச நோய் ரொம்ப முட்டி இருந்தது. அவருக்கு பேசவே முடியாத ஒரு சூழலில் இந்த லிடியா மறுபடியும் வந்து ஒரு முறை பார்க்குறா. அப்போ அந்த லிடியா விட்டு அவர் ஆண்டான் செகாவால் எதுவுமே பேச முடியல. ஆனால் ஒரு பேப்பரில் அவர் எழுதி காட்டுறாரு, உனக்கு என் நன்றி, நாளைக்கும் வா அப்படின்னு சொல்லி அவர் எழுதி காட்டுறாரு. ஆனால் அன்னைக்கு போனவா அவன் திரும்ப அவர் இறக்குற வரைக்கும் வரவே இல்லை. அதுக்கு ஒரு காரணமும் இருந்தது. அவளுடைய கணவன் வந்து என்ன பண்ணான்னா, தந்தி அனுப்பிக்கிட்டே இருந்தான், நீ எப்போ வருவ அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த ஒரு காரணத்தாலையும் அவள் திரும்ப வரலையா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக இருந்தது. அது மட்டும் இல்லை, எல்லா கிராமங்களுக்கும் போய் மருத்துவம் பார்த்தார். அதோட அவர் சாகிற வர ரத்தம் வந்து எடுத்துக்கொண்டே இருந்தாலும் கூட ஏழை எளிய மக்களுக்கு மருத்துவத்தை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு அக்கறை அவருக்கு கடைசி வரைக்குமே இருந்தது. தான் வாழ்க்கையில் எவ்வளவு வலிகளும் வேதனைகளும் பட்டிருந்தாலும் கூட இறுதி வரை இந்த ஏழை எளிய மக்களுக்கு ஏதாவது செய்யணும் அப்படிங்கிறதுல அவர் தெளிவாக இருந்தார். இறுதியாக ஆன்டன் செகாவ் தன்னோட இறுதி காலத்தில் ஷாம்பைன்கிற ஒரு விஷத்தை சாப்பிட்டு இறந்து போனார். அவரோட மரணம் கூட அவரோட கதைகளை போலவே ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்தது. அவர் வெளியூரில் மரணம் அடைஞ்சதுனால அவரை மாஸ்கோவுக்கு ஒரு தொடர் வண்டியில் வர்றதா மக்களுக்கு எல்லாம் தெரிவிச்சிருந்தாங்க. ஆனால் என்ன இன்னொரு விஷயம் அப்படின்னா, ஜப்பானோட நடந்த போரில் இராணுவ ஜெனரல் ஒருத்தர் கொல்லப்பட்டிருந்தார். அவருடைய உடலும் அதே ரயில் வண்டியில், அந்த தொடர் வண்டியில் வந்தது. ஆனால் எல்லாருமே ஆண்டான் செகாவுக்கு தான் இறுதி மரியாதை செலுத்துறதுக்கு தான் இவ்வளோ கூட்டம்னு நினச்சி நிறைய பேர் நின்றுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் நடந்தது என்னென்னா, எல்லாரும் அந்த இராணுவ ஜெனரலுக்கு மரியாதை செலுத்திட்டு அங்கேருந்து போயிட்டாங்க. ஆண்டான் செகாவ் உடல் மீன் பெட்டியோட சேர்த்து அவரோட உடலையும் அனுப்பியிருந்தாங்க. ஆண்டான் செகாவ் உடலுக்கு அஞ்சலி செலுத்தினதுன்னு பார்த்தீங்கன்னா வெறும் 80 பேர். ஒரே ஒரு இராணுவ ஜெனரல் மட்டும் அந்த கெல்லரோட உடலுக்கு அஞ்சலி செலுத்த வந்து அதுக்கு அஞ்சலி செலுத்த முடியாததுனால ஆண்டான் செகாவோட உடலுக்கு அவர் அஞ்சலி செலுத்தினார். அது ஒரு வித்தியாசமான ஒரு நிகழ்வாக இருந்தது. அவருடைய கதைகளில் ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப பேரால் தூக்கி எறிஞ்சாலும் காலம் அவரை கண்டு கொண்டது. அவருடைய ஒரே ஒரு கதையில் ஒரு சில வரிகளை மட்டும் நான் இங்கே பதிவு செய்கிறேன். ஒரு குதிரைக்காரன் காலையிலிருந்து தன்னோட வண்டியில் ஏறுற எல்லார்கிட்டையும் சொல்கிறான், நான் ஒன்று சொல்கிறேன் கேளுங்க அப்படின்னு சொல்கிறான். அந்த குதிரை வண்டியில் காலையிலேருந்து ஏறுறவங்கள்ட்ட எல்லார்கிட்டையும் இதையே சொல்கிறான், நான் ஒன்று சொல்கிறேன் நீங்கள் கேளுங்க அப்படின்னு சொல்கிறான். அவன் சொல்கிறத யாருமே காது கொடுத்து கேட்க தயாராக இல்லை. இப்படியே காலையிலேருந்து அந்த அவனோட குதிரை வண்டியில் பயணம் செய்கிற ஒவ்வொருத்தர்கிட்டையும் சொல்கிறான், நான் ஒன்று சொல்கிறேன் நீங்கள் கொஞ்சம் கேட்குறீங்களா அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ஆனால் அவனுடைய குரலை யாருமே கேட்கல. ஆனால் மாலை பொழுது நெருங்கிருச்சு. அது வரைக்கும் அந்த அவனோட குதிரை வண்டியில் பயணம் பண்ண யாருமே அவன் என்ன சொல்ல வரான்னு கேட்கவே இல்லை. இரவு வேளை நெருங்கிய பொழுது தன்னோட குதிரை கிட்ட கண்ணீர் விட்டு அந்த குதிரைக்காரன் சொல்கிறான், என் மகன் நேற்று இறந்து விட்டான், என்னுடைய கவலையை யாருமே காது கொடுத்து கேட்கலையே அப்படின்னு சொல்லி அந்த குதிரை கிட்ட அவன் அழறான். அந்த குதிரை மட்டும் தலையாட்டுது. இப்போ இதிலிருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொன்னால், மனித மனம், மனிதனுக்கு மனம் இல்லை, ஆனால் விலங்குகளுக்கு மனம் இருக்கிறது அப்படிங்கிற ஒரு அழுத்தமான பதிவை ஆண்டான் செகாவின் கதை நமக்கு தெரியப்படுத்துது. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம்.